கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த அருமையான தருணத்திலே கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிற ஒரு காரியத்தை குறித்து தியானிக்க போகிறோம். சங்கீதம் நாற்பத்தி ஒன்பது இருபதாவது வசனம் வாசிக்கலாமா? கனம் இருந்தும் அறிவில்லாத மனுஷன் அழிந்து போகும் மிருகங்களுக்கு ஒப்பாயிருக்கிறான். ஆமென், அல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளே, கனம் என்பது மரியாதையை குறிக்கிறது. மரியாதை, மதிப்பு இதெல்லாம் குறிக்கிறது இல்லைங்களா? ஒரு மனுஷன் ரொம்ப மரியாதைக்குரியவனா மதிப்புக்குரியவனா இருந்து அறிவு மட்டும் இல்லைன்னா என்ன அறிவு அறிவு பத்தி கர்த்தர் பேசுறாருன்னு யோசிக்கிறீங்களா? அநேக இடங்களிலே கர்த்தருடைய வேதம் சொல்லுது அறிவை குறித்து தான் பேசியிருக்கிறது. வெள்ளியை சம்பாதிப்பதை காட்டிலும் என்ன செய்யுங்க, புத்தியை சம்பாதித்துக் கொள்ளுங்கள். புத்தி என்பது அறிவை குறிக்கிறது. அறிவை சம்பாதித்துக் கொள்ளுங்கள். இந்த கர்த்தருடைய பிள்ளைகளை இந்த உலகத்துல அநேகர் அறிவு இல்லாமையினாலே கெட்டு போகிறார் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த காரியங்கள் எல்லாம் ஆண்டவரை நமக்கு ஏன் கற்றுக் கொடுக்கணும்? உலகத்துல உண்டாகும் பொழுதே பிள்ளைங்க அறிவா இருக்கிறாங்கல்ல. பிறக்கிற பிள்ளை இப்ப சின்ன பிள்ளையில நாலு மாச குழந்தையே அதுக்கு அவ்வளவு அறிவு இருக்கிறது. அப்படிப்பட்ட காரியங்களை ஏன் பிறக்கிறப்பவே அறிவா பிறக்கிறதா நிறைய குழந்தைகளை பார்க்கிறோம். அப்ப எனக்கு கர்த்தருடைய பிள்ளைகளை, ஒரு மனுஷன்னா பெரியவன் இல்ல, அவன் வந்து மதிப்பு மிக்கவன், கனத்துக்குரியவன், மரியாதைக்குரியவன், ஆனா அறிவில்லாம இருக்கிறான் அப்படின்னு சொல்லப்படுகிறது. எப்படிங்க இருக்க முடியும்? இல்ல அப்படி இருந்தா அவனை பெரிய மனுஷனா மதிப்புக்குரியவனா பார்க்க முடியுமா அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சு பார்த்துருக்கிறீங்களா? ஒருத்தனுக்கு அறிவே இல்லை, அவனை எப்படி ஒரு பெரிய மனுஷனா உலகம் கன்சிடர் பண்ணும்? கன்சிடர் பண்ணாது இல்லை, நம்ம ஏற்றுக்கொள்ள மாட்டோம் இல்லை. ஆனா இங்க வேதம் சொல்லுகிறது கனம் பொருந்தியவனா இருந்தும் அப்படின்னு சொல்லுகிறது. அவர் மதிப்புக்குரியவனா இருந்தும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. நாம பார்க்க ஒரு அறிவில்லாத மனுஷனை ஒரு கனத்துக்குரியவனா நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனா வேதம் ஏன் இப்படி சொல்லுகிறது அப்படின்னு பார்க்கலாமா? அறிவில்லாத மனுஷன் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த யார் இந்த அறிவில்லாத மனுஷன் அப்படின்னு பார்க்கலாமா? மேல பார்க்கலாம். அவன் என்றென்றைக்கு வெளிச்சத்தை காணாதே. ஆமேன், ஹல்லேலூயா. இதுதான் அறிவில்லை அப்படின்னு அர்த்தம். வெளிச்சம், பரத்திலிருந்து வருகிற வெளிச்சம், கர்த்தர் தந்த வெளிச்சம், ராஜாவின் வெளிச்சம். இதை காணாத ஒருத்தன் அறிவில்லாதவன் அப்படிதான் சொல்லப்படும். இதை காணல, யாருமே இதை பார்க்கல அப்படின்னா இந்த வெளிச்சத்தை பார்க்காதவங்களுக்கு என்ன இல்லையா, அறிவு கிடையாது அப்படின்னு வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அப்ப இன்றைக்கு தெய்வ பிள்ளைகளே, உங்களுக்கு எனக்கு கர்த்தர் அறிவை தந்திருக்கிறார். நாம் அறிவை வச்சுக்கிட்டு இதுல பெருமை பாராட்டக்கூடாது. அப்படி வெளிச்சத்தை காணாத பிள்ளைகளுக்கு வெளிச்சத்தை காண்பிக்கிறவர்களா நீங்களும் நானும் மாறணும். அதனாலதான் வேதம் கற்றுக் கொடுக்கிறது, நீங்களே வெளிச்சத்தின் பிள்ளைகள். ஆமென். கர்த்தர் தான் வெளிச்சம், நீங்க வெளிச்சத்தின் பிள்ளைகள். அப்ப வெளிச்சத்தின் பிள்ளைகளா நீங்க இருக்கிறீங்க, வெளிச்சத்தை கண்டுபிடிச்சிட்டீங்க, உங்களுக்குள்ள அறிவு வந்துருச்சு அப்படின்னா இங்க என்ன செய்யணுங்க? அடுத்தது என்னன்னா, அப்படி வெளிச்சத்தை காணாத இருக்கிற பிள்ளைகளுக்கு வெளிச்சத்தை காண்பிக்கிறவங்களா நீங்களும் நானும் மாறிடணும். நான் ரட்சிக்கப்பட்டுட்டேன், நான் பரிசுத்தமா இருக்கிறேன், எனக்கு எல்லாம் தெரியும், நான் சர்ச்சுக்கு போறேன், நான் வேதம் வாசிக்கிறேன், எனக்கு நான் ஊழியம் செய்யறேன், இதுவா இல்லை.
இது எல்லாரும் செய்வாங்க, ஆனா நீங்க செய்யக்கூடாது. காரணம் என்ன? உங்களை கொண்டு கர்த்தர் வெளிச்சத்தை உலகம் முழுசும் பரவி செல்ல ஆசைப்படுகிறார். ஆமென், அல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளே, பதினாறு பதினெட்டாவது வசனம் சொல்லுகிறது, அவனை உயிரோடு தன் ஆத்துமாவை வாழ்த்தினாலும் உனக்கு நன்மை இல்லை என்று மனுஷன் அவனை புகழ்ந்தாலும். ஆமென். உயிரோடு இருக்கும் பொழுது என்னதான் அவனுக்கு வாழ்த்துதல் கிடைத்தாலும் நன்மை கிடைத்தாலும் மனுஷர்கள் புகழ்ந்தாலும் ஒண்ணும் இல்லை. இதெல்லாம் நடக்கும் தானே. இன்னைக்கு அநேக இடங்கள்ல மனுஷரை புகழ்ந்து கட் அவுட்லாம் வச்சு பெரிய பெரிய காரியங்களை செய்யறாங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்கிறார் ஆண்டவர். ஆமென். அப்ப என்ன வேணுமா? வெளிச்சம் வேண்டும். அந்த உலகத்துல அவர் முதல் முதலாக பூமியை பார்த்தபோது இருள் நிறைந்திருந்தது, இருள் ஒழுங்கின்மையுமா இருந்தது. அவர் என்ன முதல் முதல் கொடுத்தாரு? வெளிச்சம் உண்டாக கடவுது. ஆமென். இந்த உலகத்துல அவர் முதல் கொடுத்த கிஃப்ட் வெளிச்சம் தான். அந்த கிஃப்ட் இன்னைக்கு உங்களுக்குள்ள வாழ்ந்துகிட்டு இருக்கு. அதை நீங்க இன்னொருத்தருக்கு கொடுக்கணும் கர்த்தர் ஆசைப்படுறார். அதனால இன்றைக்கு அழிந்து போய் கொண்டிருக்கிற அறிவில்லாமையினால் அழிந்து போய் கொ-, கொண்டிருக்கிறதான ஆத்துமாக்களை சந்திங்க, அவங்களுக்கு ஆண்டவரை குறிச்சு சொல்லுங்க. அதுதான் நமக்கு கர்த்தர் கற்றுக் கொடுக்கிற பாடம். ஜெபிக்கலாமா? நல்ல தெய்வமே, இந்த நாள்ல பரிசுத்த ஆவியானவர் எங்களோடு பேசியிருக்கிறீங்களே, கோடி ஸ்தோத்திரம் ஐயா. ஆண்டவரே, அறிவில்லாமல் ஒரு நாள் நாங்க வாழ்ந்து கொண்டிருந்தோம். அந்த வெளிச்சத்தை கண்டுபிடித்த போது, கண்டுபோது எங்களுக்குள்ள அறிவு தெளிந்தது, புத்தி தெளிந்தது. உம்மை கண்டு கொண்ட ஆண்டவரே, அதே வெளிச்சத்தை மற்றவர்களுக்கு காண்பிக்கிறவங்களை எங்களை மாற்றுங்க ஆண்டவரே. உங்க கரத்துல அர்ப்பணிக்கிறோம். இதை கேட்கிற கேட்க போகிற பிள்ளைகளை ஆசீர்வதியும். கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you all.
கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கென்று தேவன் நமக்கருளி இருக்கிற ஜீவ வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி இருபத்தி ஐந்தாவது சங்கீதம் ஒன்றாவது வசனம். கர்த்தரை நம்புகிறவர்கள் என்றென்றைக்கும் அசையாமல் நிலைத்திருக்கும் சீயோன் பர்வதத்தை போல் இருப்பார்கள். எனக்கு அருமையான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாள் கர்த்தர் தாம் சொல்லிய வார்த்தைகளை நிறைவேற்றி ஆசீர்வதிக்கின்ற நாளாய் வாக்கு பண்ணி உள்ளார். இன்றைக்கும் அநேகருடைய வாழ்க்கையில் நேரிடுகின்ற துன்பங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள், சரீர பலவீனங்கள், வியாதி, நஷ்டங்கள், இழப்புகள் இவற்றின் மத்தியில் அநேகர் நினைக்கலாம், இப்படியாக தம்முடைய நிலைகளில் சூழ்நிலைகளில் எந்த மாற்றமும் ஆசீர்வாதமும் சுகமும் காண முடியவில்லையே என்றும், கர்த்தர் நம் ஜெபத்தை கேட்டாரோ பதில் தருவாரோ என்றும் நினைந்து கொண்டிருக்கின்ற உங்களுக்கு கர்த்தர் இன்றைக்கு நற்செய்தியை அறிவிக்கின்றார். நீங்கள் இப்பொழுது இருக்கின்ற நிலையிலேயே அப்படியே விடுகிற தேவன் இல்லை. அவர் தலையாக்குகிற தேவனாய், தா அவர் தம் வார்த்தைகளை உறுதிப்படுத்துகின்ற தேவனாய் இருக்கிறபடியினால் இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் ஆயிரம் மடங்கு அதிகமாகும்படி உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று உரைக்கின்றார். அவரின் வார்த்தையை விசுவாசியுங்கள், ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுவீர்கள்.
இன்றைக்கும் நாம் ஆதியாகமத்தின் புஸ்தகம் பனிரெண்டாவது அதிகாரத்தை வாசிக்கையில் அங்கே ஆபிரகாமை குறித்து பார்க்கையில் கர்த்தர் ஆபிரகாமிற்கு தரிசனமாகி, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்படு, நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்திற்கு போ, நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய் என்று சொல்லுகின்றார். கீழ்ப்படிந்து ஆபிரகாம் அப்படியே புறப்படுகிறதையும் மிருக ஜீவன்களும் வெள்ளியும் பொன்னுமான ஆஸ்திகளை உடைய சீமானாய் பூமி தாங்கக்கூடாத ஆஸ்தி மிகுதியாய் பெற்று ஆசிர்வதிக்கப்பட்டான். எப்படியெனில் ஆபிரகாம் கர்த்தரின் வார்த்தையை முழு விசுவாசத்துடன் முழு இருதயத்துடன் நம்பினான். ஆயிரம் மடங்கு ஆசிர்வதிக்கப்பட்டான். வார்த்தையை விசுவாசியுங்கள், ஆசிர்வதிக்கப்படுவீர்கள். இன்றைக்கும் உங்களின் வாழ்க்கையிலும் கூட அநேக இழப்புகளை, ஏமாற்றங்களை, நஷ்டங்களை சந்தித்தவர்களாய் தனித்து விடப்பட்டவர்களாய் இருப்பீர்களானால் அவை எல்லாவற்றிலும் அப்படியே உங்களை கர்த்தர் கடந்து போகும்படி விடுகிற தேவன் அல்ல. அவைகளில் கை தூக்கி காப்பாற்றி உங்கள் அடிகளை உறுதிப்படுத்துகின்றார். இடம் கொள்ளாது போகும் மட்டும் நான் உங்களை ஆசிர்வதிப்பேன் என்று வாக்கு பண்ணுகின்றார். நெருக்கப்படுகிற உங்களின் சூழ்நிலைகளை விட்டு வெளியே வரும்படி அழைக்கின்றார். கர்த்தரையே நோக்கி பார்த்து வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து விசுவாசித்து நடக்கும் பொழுது ஆபிரகாமின் ஆசீர்வாதங்களை நீங்களும் பெற்றுக் கொள்ளுவீர்கள், ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். கர்த்தரை நம்புகிறவர்கள் என்றென்றைக்கும் அசையாமல் நிலைத்திருக்கும் சீயோன் பர்வதத்தை போல் இருப்பார்கள். ஆமேன். இன்றைக்கும் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கின்ற உங்கள் யாரேனும் உங்களின் பாவங்களுக்காக மரித்து உயிர்த்தெழுந்த இயேசுவை அறியாமலும் விசுவாசியாமலும் இருப்பீர்களானால் இன்றைக்கு உங்களை ஒப்பு கொடுத்து விசுவாசியுங்கள். உங்கள் பாவங்களும் மன்னிக்கப்பட்டு விடுதலையாகி ஆசிர்வதிக்கப்படுவீர்கள். இந்த வார்த்தைகள் மூலமாக கர்த்தர் இன்று உங்களை ஆசீர்வதிப்பாராக.
கிறிஸ்துவுக்குள் பிரியமான சங்கமம் தமிழ் கிறிஸ்தவ நேயர்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய மன்னா. அவரோ வனாந்தரத்தில் தனித்து போய் ஜெபம் பண்ணி கொண்டிருந்தார். லூக்கா ஐந்து பதினாறு. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் அனைவரும் கிறிஸ்துவ இருப்பதினால் ஜெபிப்பதில் மிகவும் அக்கறை இருக்கிறோம். நாம் ஆலயங்களில் ஜெப சேர்ந்து ஜெபிக்கின்றோம். அநேக ஜெப கூட்டங்களில் கலந்து கொள்கிறோம். அது நல்லது. ஆனாலும் நாம் தேவனுடைய சமூகத்தில் காத்திருந்து ஜெபிப்பது தேவனோடு உள்ள உறவை எமக்குள்ளே இன்னும் புதுப்பித்து பலப்படுத்துகிறது. இந்த வேத வசனத்தில் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வனாந்தரத்தில் தனித்திருந்து பிதாவோடு ஜெபித்தார் என்று பார்க்கிறோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஜனங்களுக்கு போதித்து அவர்களை குணமாக்கி அநேக அற்புதங்களை செய்து உபதேசம் பண்ணி கொண்டு வந்தார். அவரை பற்றி கேள்விப்பட்டு திரளான ஜனங்கள் அவரை தொடர்ந்தனர். அப்படிப்பட்ட வேளையிலும் அவர் ஓய்வில்லாத நேரத்திலும் எப்படியோ ஓய்வு நேரத்தை எடுத்து பிதாவை வைத்து பிதாவோடு ஜெபித்தார். அதைத்தான் இங்கு பார்க்கிறோம். அன்பானவர்களே, நாமும் தனித்து ஜெபித்து என் பிதாவோடு உள்ள உறவை வளர்ப்பது மிக மிக முக்கியம். சில நேரங்களில் எனக்கு எங்கே நேரம் இருக்கிறது என்று நினைக்கலாம். காலையில் எழுந்து வேதம் வாசித்து என்னுடைய தேவைகளுக்காக ஜெபித்து படுக்கும் ஜெபிப்பதும் ஜெப வாழ்க்கையாக இருக்கிறது. அது நல்லதும், அது சாதாரண கிறிஸ்தவ வாழ்க்கையாக இருக்கிறது. ஆனால் தனித்திருந்த தேவனுடைய முகத்தை நாடி பேசி உறவாடி சித்தத்தை அறிந்து என்னுடைய வாழ்க்கையை அவருடைய கரத்தில் ஒப்புவிக்கும் அனுபவம் நமக்குள்ளே வருவது இருக்கிறது. நிச்சயமாக நாம் அவருடைய சமூகத்தை காத்திருக்க நேரத்தை ஒதுக்குவோம். இந்த வேலைகளை மத்தியிலும் சற்று தனித்திருந்து தேவனோடு நேரத்தை செலவிடுவோம். அவரோடு செலவிடும் ஒவ்வொரு ஒரு வழிகாட்டியாக இருக்கும். அவருக்கு நடந்து கொள்ள முடியும். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.
ஆமென். இன்றைய நாளிலும் இரண்டாம் தேதி இரண்டாவது மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு திங்கட்கிழமை இந்த அதிகாலை வேளையிலும் இன்றைய வேத தியானத்திற்கு எடுத்துக்கொண்ட பகுதி மத்தேயு சுவிசேஷ புத்தகம் பதினைந்தாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம். கர்த்தருடைய வார்த்தை இப்படியாக சொல்லுகிறது. இயேசு அவளுக்கு பிரதியுத்தரமாக, ஸ்திரியே, உன் விசுவாசம் பெரிது, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவதென்றாள். அந்நேரமே அவள் மகன் அங்கே எப்படியாக ஆரோக்கியமானான் என்று சொல்லி இந்த நாட்களிலே சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். அன்பு பிள்ளைகளே, இந்த நாளிலும் இந்த சம்பவத்தை நாங்கள் இந்த நாட்களிலே அங்கே சற்று ஆராய்ந்து பார்ப்போமா இருந்தால், இந்த இடத்திலே ஒரு புறஜாதி பெண் ஆண்டவரிடத்திலே இந்த நாட்களிலே வந்து தன்னுடைய மகனுடைய சுகத்துக்காக அந்த நாட்களிலே அவள் வேண்டிக் கொள்ளுகிறதை பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அவர் சொல்லுகிறார், இந்த நாட்களை பாருங்கள், என்னுடைய மகன் அங்கே பிசாசினால் கொடிய வேதனைப்படுகிறான் என்று சொல்லி இந்த நாட்களிலே ஆண்டவரை இந்த நாட்களிலே கூப்பிட்டாள் என்று சொல்லி அங்கே பார்க்கிறோம். அதே வேளையிலே வேதம் சொல்லுகிறது, அவளுக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த நாட்களை பாருங்கள், அவர் ஒரு வார்த்தையும் சொல்லவில்லை.
அந்த வேளையிலே தான் சீசர்கள் இந்த நாட்களிலே சொல்லுகிறார்கள், ஆண்டவரே நீர் அவரை அனுப்பிவிடும் என்று சொல்லி இந்த நாட்களில் சொல்லப்படுவதை பார்க்கிறோம். அதற்கு ஆண்டவர் சொல்லுகிற பதில் என்னவென்றால், காணாமல் போன ஆடுகளாகிய இஸ்ரவேல் வீட்டாருக்கு அனுப்பப்பட்டேனே அன்றி மற்றும்படி அல்லவென்று சொல்லுகிறார். அப்படியானால் புறஜாதிகளுக்காக அல்ல, நான் இஸ்ரவேல் ஜனங்களுக்காகத்தான் அந்த காரியத்தை செய்யும்படியாக நான் இந்த பூமிக்கு அனுப்பப்பட்டேன் என்ற விதமாக இந்த நாட்களிலே சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆனாலும் ஒரு சம்பவத்தை பாருங்கள். அவள் வந்து ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும் என்று அவரை பணிந்து கொண்டாள் என்று சொல்லி இந்த நாட்களில் சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். அவர் அவளை நோக்கி, பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுவது நல்லதல்ல என்று சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். பிள்ளைகள் யாரு? இஸ்ரவேல் ஜனங்களுடைய அந்த சுகமளிக்கிற காரியம், அவர்களுடைய காரியங்கள் எடுத்து எப்படியாக புறஜாதிகளுக்கு நான் கொடுக்க முடியும் என்பதைத்தான் ஆண்டவர் இந்த இடத்திலே சொல்லுகிறதை பார்க்கிறோம். அவர் அவளை நோக்கி, பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுகிறது நல்லதென்று சொல்லி இந்த நாட்களில் சொல்லுவதற்கு அவள் சொல்லுகிற பதில், மெய்தான் ஆண்டவரே, ஆனாலும் நாய்க்குட்டிகள் தங்கள் எஜமான் மேசைகளிலே இருந்து விழும் துணிக்கைகளை தின்னுமே என்றாள் என்று சொல்லி சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். உடனேதான் ஆண்டவர் சொல்லுகிறார், இயேசு அவளுக்கு பிரதியுத்தரமாக, ஸ்திரீயே உன் விசுவாசம் பெரிது, நீ விரும்புகிறபடி உனக்காக கடவுதென்றாள். அந்நேரமே அவன் மகன் ஆரோக்கியம் அடைந்தான் என்று இந்த வார்த்தை இந்த நாட்களை நமக்கு சொல்லுகிறதை பார்க்கிறோம். அருமை பிள்ளைகளே, இந்த ஒரு சம்பவத்திலே பார்க்கிற வேளையிலே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த இடத்திலே பாருங்கள் சொல்லுகிற காரியம் என்னவென்றால், பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து அங்கே இந்த நாட்களை பாருங்கள் மற்றவர்களுக்கு கொடுக்க முடியாது என்ற மாதிரி இந்த நாட்களை சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். ஏனென்றால் ஆண்டவர் யூதராய் இருந்தபடியினால் அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை பாருங்கள், இந்த இடத்திலே இந்த புறஜாதி பெண், அதாவது இந்த கானானியன் என்று சொல்லப்படுகிற இடம், அதாவது இங்கே நீங்கள் ஆதியாகமத்திலே பார்ப்பீர்களா இருந்தால் அங்கே நோவாவினுடைய புத்திரராக இந்த நாட்களில் இருக்கிறது, சபிக்கப்பட்டவர்கள் என்று சொல்லி இந்த நாட்களை பார்க்கிறோம். இந்த சாபத்தீடானவர்களுக்கு அந்த ஆசீர்வாதத்தை கொடுக்க முடியாது என்று சொல்லி இந்த நாட்களிலே ஆண்டவர் அந்த இடத்திலே தெளிவாக சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆனாலும் அவளுடைய விசுவாசம் அந்த இடத்திலே அங்கே விட்டு கொடுக்கவில்லை. விசுவாசத்தினால் இந்த நாட்களிலே அவள் இந்த நாட்களிலே அந்த சுகத்தையும் அந்த ஆசீர்வாதத்தையும் பெற்று திரும்புகிறதை பார்க்கிறோம். அருமையான அன்பு பிள்ளைகளை, இன்றைய நாட்களிலே நம்முடைய விசுவாசம் எப்படியாக இருக்கிறது? கர்த்தர் உங்களை ஆசீர்வாத.